ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்கே போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, நம்ம பாபநாசத்துலேருந்து நேராக போனால் ஒரு அருவி வரும்னு சொன்னாங்க. அது என்ன அருவி, அதை பற்றி டீட்டெயில்ஸ் எதுவுமே எனக்கு தெரியாது. உடனே அதை பற்றி தெரிஞ்சுக்க கிளம்பிட்டோம். இங்கே வந்து பார்த்தா என்ட்ரி டிக்கெட் எடுக்கணுமா, எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. நம்ம போகிறப்போ நம்ம வண்டியோட நம்பரு, அடுத்து நம்ம எங்கேருந்து வரோம், எங்கே போகிறோம், அதெல்லாம் அவங்க இருந்த ரெண்டு போலீஸ் வந்து நோட் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கடுத்து நம்ம உள்ளே போச்சுன்னா நம்மளும் போய்கிட்டே இருக்கோம். மலைக்கு நடுவில் ட்ராவல் பண்ணுறது ரொம்ப ஜாலியாக இருந்தது. நானும் அந்த இயற்கையோட அழகை ரசிச்சுட்டு சைடில் வச்ச போர்டு எதையும் பார்க்காம நேராகவே போயிட்டேன். அப்புறம் தான் அந்த ஃபாரஸ்ட் போலீஸ் நிப்பாட்டி எங்கே போகிறேன்னு கேட்டு நம்ம என்ட்ரி டிக்கெட் எடுத்தோம் தெரியுமா, அதை வந்து இவங்க செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிட்டு தான் நம்ம உள்ளே விடுதாங்க. நம்ம லெஃப்ட் சைடில் வந்து 1 கிலோமீட்டர் ஆஃப் ரோடிங் பண்ணி போனால் நம்மளோட ஃபால்ஸுக்கு நம்ம வந்து போய் சேர்ந்துருவோம். அப்புறம் அவங்க சொன்ன இன்னொரு விஷயம் என்னென்னா, வரும்போதும் திடீர்னு செக் பண்ணுவாங்களாம். ஸோ அந்த டிக்கெட்டை வந்து நம்ம பத்திரமாகவே வச்சுக்கிடணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, தென்காசிலேருந்து பாபநாசத்துக்கு மேலே இருக்கக்கூடிய அகஸ்தியர் ஃபால்ஸுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம உள்ளே வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஃபால்ஸுக்கு நடந்து போகணும். வாங்க அடுத்து போய்கிட்டே பேசலாம். வர அப்போ உள்ள என்ட்ரி டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு வந்து 40 ரூபா. 3 மணியோட உள்ள விடுறதை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கடுத்து நம்ம வெளியே வந்து 5 மணிக்குள்ளே வந்துடணுமா. 1 கிலோமீட்டர் கிட்ட ஆஃப் ரோடிங் பண்ணி வரது மாதிரி இருந்துச்சுங்க. ரோடு பார்த்துருப்பீங்க, பயங்கரமா இருந்தது எங்க ஓட்டத்துக்கு. இப்போ மலைக்கு மேலே தான் நம்ம ஏறிக்கிட்டு இருக்கோம். This is my home, please don't spoil.
அங்கே தண்ணி அழகாக மலை மேலே விழுந்துக்கிட்டு இருக்குது. வரும்போது அங்கே போய் பார்க்கலாம். இந்த குளம் மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல நிறைய குட்டி குட்டி மீன்லாம் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நல்லா கூர்ந்து கவனிக்கும் போது தான் பெரிய பெரிய மீன்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் கேமராவில் வந்து தெரிய மாட்டேங்குது சரியாக. இந்த மீனெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அந்த ஸ்பாட்டுக்கு போன உடனே vlog பண்ணுறதெல்லாம் மறந்து நேராக தண்ணிக்குள்ளே போயாச்சு.
செம்மையாக குளிச்சாச்சு. தண்ணி வந்து உள்ளே ரொம்ப ஜில்லுன்னு இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணோம். ஆனால் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதனால நல்லா ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. நம்ம எப்படி இருந்தாலும் ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷம் உள்ளே நின்றுருப்போம். உள்ளே நின்றுட்டு வெளியே வந்தாச்சு.
இந்த தண்ணி விடுறதுக்கு நேராக நம்ம நிற்கும் போது காசுலாம் கொடுத்து வெளியே மசாஜ் பண்ணணுன்னே தேவையில்ல. இந்த தண்ணியே நம்மளுக்கு அப்படி மசாஜ் பண்ணி விட்டுருது. அதனாலேயே உள்ளே போனாங்க வெளியே வரவே மாட்டிக்காங்க.
மெயின் ஃபால்ஸை வந்து குளிச்சுட்டு இங்கே வரப்போ இந்த சின்ன ஃபால்ஸில் வந்து நிறைய பேர் போயிருந்தாங்க. ஆனால் அங்கே போகக்கூடாது போலக்க. அவங்கெல்லாம் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்லாம் பிடிச்சி விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த தெரியுதா, அவங்கள பார்த்தா தெரியும். ஸோ நீங்கள் யார் வந்தால் இந்த ஃபால்ஸை மட்டும் குளிச்சிடாதீங்க, அங்கே விசாரணை பண்ணுதாங்க பாருங்கள். நானும் ஃபஸ்ட்டு போகலாம் தான் நினச்சேன். சரி, இவங்க பிடிச்சதுக்கப்புறம் சேஃப் ஆகிட்டேன். சாப்பாடு தான் வச்சு அந்த குரங்கு கொடுக்கலாம்.
நம்ம வந்து சாப்பாடுலாம் கொண்டு வந்திருந்தா அப்படியே இந்த தண்ணிக்குள்ளே பாறைக்கு நடுசுல உட்காந்து சாப்பிட்ருக்கலாம், சூப்பராக இருந்திருக்கும். அடுத்த வரல சாப்பாடுலாம் கட்டி கொண்டு வந்துருவோம். ஏதாவது சாப்பிட்டுட்டு இருக்காங்க ஃபேமிலியாக. சரி நம்ம அப்படியே கிளம்புவோம். அங்கே குளிச்சவங்கலாம் ஃபாரஸ்ட் போலீஸ் பிடிச்சி என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நான் காமிச்ச இடத்துக்கு போயிடாதீங்க.
நான் நொங்கு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கப்போ அந்த குரங்கு பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. சரி வைப்போம்னு வச்சா அந்த குரங்கு லாஸ்ட் வரைக்கும் எடுத்து சாப்பிடவே மாட்டிக்கு. அதை எடுத்து மோந்து பாக்கு, ஆனால் சாப்பிட மாட்டிக்கு. சரி கையில் கொடுப்போம்னு பார்த்தா அது என்னையவே கடிக்க வருது.
நம்ம அகஸ்தியர் அருவியில் குளிச்சுலாம் முடிச்சு அங்கே டைம்லாம் ஸ்பெண்ட் பண்ணி கீழே வரோம். கீழே வரையில இந்த இது பார்த்தோம், இந்த தண்ணி வந்து இங்கே வந்துக்கிட்டு இருக்கதான் டேம்ல இருந்து கீழே வருது தண்ணி. இந்த தண்ணி தான் பாபநாச கோவில் இருக்கும். அப்போ அங்கே வந்து நான் ஒரு குளம் மாதிரி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அங்கே வந்து இந்த தண்ணி தான் வருது. டேம்ல இருந்து திறந்து விட்டுருக்காங்க. ஒரு 3 டேம்ல இருந்து தண்ணி வந்து இங்கே திறந்து விடப்படுதுன்னு சொல்லுவாங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.